ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. கிம் கர்ம கிம கர்மேதி கவயோப்யத்ர மோஹிதாஹ தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே சுபாத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னார், உன்னுடைய முன்னோர்கள் இந்த முமுட்சுக்கள்லாம் முற்காலங்கள்ல எப்படி செயல் புரிந்தார்களோ அதை அறிந்து அவர்கள் எப்படி செயல் புரிந்தார்களோ அப்படி நீ செயல் புரின்னு சொன்னார். இங்க ஒரு கேள்வி எழலாம், பகவான் சொன்னாலே அர்ஜுனன் கேட்க மாட்டானா, எதற்காக முற்காலத்துல வாழ்ந்த முன்னோர்கள் எப்படி நடந்திருக்காங்கன்னு பாரு அப்படின்னா, இந்த தர்ம சங்கடம், இந்த செயலை செய்யணுமா வேண்டாமா, இது போன்ற குழப்பங்கள் வந்து எல்லா காலத்திலையும் வரும். இந்த ஸ்லோகம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கவயஹ அப்பி, கவயஹ அப்படின்னு சொன்னா கவிஹி அப்படின்னா கிராந்ததர்ஷி, நன்றாக அவர்களுக்கு பின்னாடி நடக்கக்கூடியதெல்லாம் கூட அறியக்கூடிய அறிவாளிகள்னு அர்த்தம். கவி அப்படின்னு சொன்னா சாதாரணமா கவிதை எழுதுறவர் அப்படின்னு மட்டும் அர்த்தம் இல்ல, வேதங்கள்ல கவி என்றது ரிஷின்னு அர்த்தம். அவர்களால வந்து இந்திரியங்களால அறிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் எல்லாம் கூட அறிந்து கொள்ளக்கூடிய பெரிய ரிஷிகள். கவயஹ அப்பி அத்திர இந்த விஷயத்துல மோகிதாக, அவர்கள் வந்து குழம்புகிறார்கள். அவர்கள் வந்து இதை செய்யணுமா அதை செய்யணுமா, எதுனா கிம் கர்ம, நாம் செயல் எது, கிம் அகர்ம, செயல் என்றால் என்ன, செயல் இன்மை என்றால் என்ன. பகவான் இதை தெளிவா சொல்ல போறார். செயல் என்றால் என்ன, செயல் இன்மை என்றால் என்ன என்ற விஷயத்தில் மிகுந்த அறிவாளிகளும் கூட குழப்பம் அடைகிறார்கள். இந்த தர்ம சங்கடம் என்பது வரும். ஏன் வரும் அப்படின்னா, தர்மம் என்பது எப்பொழுதுமே சார்பு உடையது, ரிலேட்டிவ், இடம், பொருள், சூழலை பொறுத்து மாறக்கூடியது. ஒரு இடத்துல வந்து தர்மமா இருக்கிற விஷயம் வந்து இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அது அதர்மமாக தோன்றும். ஆக இது வந்து இதை எப்படி டிசைட் பண்றது, அதனாலதான் தர்ம சங்கடம், தர்ம சூக்ஷ்மங்கள், தர்ம நுணுக்கங்கள் ரொம்ப அழகாக மனுஸ்மிருதியில ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த எது தர்மம், எது செய்ய வேண்டும், செயல், எந்த செயலை நான் செய்யணும் அப்படிங்கிறத வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா அதுக்கு 4 பிரமாணங்களை சொல்லுவார் மனு. ஒண்ணு வந்து வேதங்கள், அப்புறம் ஸ்மிருதிகள், இப்ப பகவத்கீதை, திருக்குறள்லாம் ஸ்மிருதி, வேதத்துல சொல்லப்பட்ட கருத்துக்களை ஒட்டி எழுந்த நூல்கள். அப்புறம் சதாச்சாரக, இப்ப கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, இதற்கு முன்னாடி வாழ்ந்த அல்லது தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான்களின் நடத்தை, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பார்த்து செய்யறது சதாச்சாரம்னு பேரு, சிஷ்டாச்சாரம். அப்புறம் நம்முடைய மனசுக்கும் அது உகந்ததா இருக்கும். ஒரு தர்மம்னு சொல்றாங்க, ஆனாலும் நமக்கு மனசு வரல அது பண்றதுக்கு. இப்ப அர்ஜுனன் குழப்பத்துல இருக்கான் அப்படி சொல்லல, நம்ம மனசுக்கும் ஆத்மனக, அதாவது நீண்ட காலமாக அறத்தை கடைபிடித்த மனசுக்கும் அது உகந்ததா இருக்கணும். ரொம்ப காலம் நம்ம வந்து தர்மத்தை கடைபிடிச்சு அதுலயே ஊறி இருந்தா நமக்கு தர்மம் என்பது என்ன என்பது நமக்கே விளங்கும்னு சுவாமிஜி சொல்லுவாங்க.
இதோட ஒட்டிதான் வேதம், ஸ்மிருதி, சதாச்சாரம், இதோட ஒட்டின இந்த தர்மத்தையே சிந்திக்கின்ற மனம். இப்பொழுது அர்ஜுனன் வந்து தன்னுடைய சுவாவத்துல இல்ல, அவன் மாறி போயிருக்கான், அவன் குழப்பத்துல இருக்கான். குழப்பத்துல எப்பொழுதுமே நம்மளால தெளிவா சிந்திச்சு முடிவெடுக்க முடியாது. பகவான் அவனுக்கு தெளிவை கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்க பகவான் சொல்கின்ற விஷயம் என்னன்னா, பெரிய அறிவாளிகளும் கூட செயல் என்றால் என்ன, செயலின்மை என்றால் என்ன என்ற விஷயத்தில் சற்று குழம்பி போகிறார்கள். ஆகவே நான் என்ன பண்ண, தே உனக்கு தத் கர்ம பிரவக்ஷியாமி, நான் அந்த கர்மத்தை பற்றி உனக்கு கற்றுத்தரப் போகிறேன், சொல்ல பிரவக்ஷியாமி சொல்ல போகிறேன், பிரதிஜை பண்றார். சரி, அதை நான் எது கர்மம், நீ செய்ய வேண்டிய செயல் என்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். எத்து ஞாத்துவா, எதை அறிந்தால் அசுபாத்து மோக்ஷியசே. அசுபம்னா நமக்கு தெரியும், அசுபம்னா சுபத்துக்கு ஆப்போசிட், துயரம், சம்சாரம், பிரச்சனை, அதாவது ஒரு நிம்மதி இல்லாம தன்மை, அமைதியின்மை, அதிலிருந்து நீ விடுபடுவாயோ, எதை அறிந்து கடைபிடித்தால் நீ வந்து அமைதியின்மையிலிருந்து விடுபடுவாயோ அத்தகைய கர்மத்தை உனக்கு நான் உபதேசிக்க போகிறேன் அப்படின்னு பகவான் பிரதிஜை பண்றார். ஆக நம்ம கீதையில வந்து நிஜமாவே பகவான் என்ன சொல்கிறார், எது கர்மம், எது அகர்மம், எது செயல், எது செயலின்மை, இந்த விஷயத்தை வந்து பகவான் இப்போ உபதேசம் செய்ய போகிறார். அதை நாமும் கேட்பதற்கு அவர் நிறைய அனுகிரகம் செய்யட்டும். இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அறிவாளிகள் கூட குழம்பி போகிறார்கள். அதனால எந்த கர்மத்தை நீ எப்படி செய்ய வேண்டும் என்பதை நான் உனக்கு சொல்ல போகிறேன். அதை அறிந்தால், அதை அறிந்து நீ கடைபிடித்தால், அதன்படி வாழ்ந்தால் நீ துயரத்திலிருந்து விடுபடுவாய் அப்படின்னு சொல்றார். மேல அதை படிக்கலாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.